நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 70 வயதிற்கு மேல் ரேஷன் அட்டையில் பெயர் உள்ளவர்களுக்கு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான அறிவிப்பு, மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவரும், குறிப்பாக ரேஷன் அட்டையில், குடும்ப அட்டையில் பெயர் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது, இது இலவசமாக வழங்கப்படுகிறதா, ஏதேனும் குறிப்பிட்ட சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா, அல்லது குறிப்பிட்ட சில விதிமுறைகள் உள்ளதா, ஏதேனும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்களின் மூலமாக இந்த கூடுதல் நன்மைகள் வழங்கப்படுகிறதா என்பது பற்றி முழு விவரங்கள் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் அரசு தரப்பில் முதியவர்கள், சீனியர் சிட்டிசன்கள் பயன்பெறும் வகையில் இலவச சலுகைகளும் கூடுதல் சிறப்பு சலுகை பற்றிய அறிவிப்புகளும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்றுவதற்கான வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி நபர்கள் ரேஷன் கார்டுகளுக்கு வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகஸ்ட் 12ஆம் தேதி தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைகளின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னை தண்டையார்பேட்டையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பயனாளிகளின் வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்களை முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். இந்த திட்டத்தின் மூலம் 16,73,333 குடும்ப அட்டைகளில் உள்ள 21,70,454 பேர் பயன்பெறுவர். வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அரசு வழங்கும் பல்வேறு சேவைகளை மக்களின் வீடு தேடி சென்றடையும் செய்யும் தமிழ்நாடு அரசின் உயரிய எண்ணத்தின் அடுத்த கட்டமாக மாநிலத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் வகையில் தாயுமானவர் திட்டம் அறிவிக்கப்பட்டது. மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் சிறப்பு கவனம் தேவைப்படும் பிரிவினரின் வாழ்க்கை மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இத்திட்டத்தின் வாயிலாக 34,809 நியாய விலைக் கடைகளைச் சேர்ந்த 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட 15,81,364 குடும்ப அட்டைகளில் உள்ள 20,42,657 பயனாளர்களும் 91,969 குடும்ப அட்டையில் உள்ள 1,27,797 மாற்றுத்திறனாளிகளும் ஆக மொத்தம் 16,73,333 குடும்ப அட்டையில் உள்ள 21,70,454 பயனாளர்களுக்கு அவர்தம் இல்லங்களிலேயே குடிமைப் பொருட்களை விநியோகம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த பொருட்கள் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொருட்கள் உங்கள் வீடு தேடி வந்துவிடும். இது கூட்டுறவுத்துறையின் மிகப்பெரிய சேவை. அந்த துறை அதிகாரிகள், அலுவலர்கள், கடை விற்பனையாளர்கள் செய்ய போகிற மிகப்பெரிய கடமை. இந்த அறிவிப்புகள் பற்றி, சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வெறும் சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா வீடியோ டேரக்டாக. Thank you for வாட்சிங்.